ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அப்போது நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தது எங்கள் அம்மா வீடு எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது அது அந்த வீடியோ தான் நான் காமிக்கிறேன். இதுதான் எங்கள் ஊர். ஊரில் வந்து இது என்னோடய வீடுன்ற ஃப்ரண்ட் சைட், ஃப்ரண்ட் போர்ஷன். இப்போ பாருங்கள், எனக்கு இது பார்த்தபோது அப்படி இருந்தது. நான் ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு நான் இப்போ ஊருக்கு போயிட்டு. அதுக்குள்ளே இந்த செடியெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். வீடே தெரியல, வீடே இப்போ காணாத மாதிரி வீ அப்படி வீடை மூடியது மாதிரி செடி வளர்ந்துருக்குது. இனி நான் போய் தான் அங்கே எல்லாமே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது இது வந்து ரோடு ரோடு சைடு தான் வீடு. இதெல்லாம் வீடோட அந்த ரோடு சைடோடு சேர்ந்து வீடோடு ஒட்டி வைக்கிற வச்ச செடி எல்லாமே இது இது பயங்கரமாக வளர்ந்து காடு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அம்மா அக்கா தனியே இருக்குங்க. ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இந்த அந்த அளவுக்கெல்லாம் இந்த க்ளீன் பண்ணுற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஹெல்த்து ப்ராப்ளம் சரியில்லை. அப்போ அதனால அவங்கள அதை அப்படி விட்டுருக்கு. ஆளை வச்சும் கூட பண்ணதுக்கு அம்மா தயார் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போது நான் போய் தான் இதெல்லாம் இனி க்ளீன் பண்ணணும். அப்போது இந்த பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே அப்படியே ஒரு வீடு தெரியுது. இதுதான் வீடு. அப்போ வீடும் வந்து அந் அப்போது ஒயிட் வாஷ் எல்லாம் அடிச்சிருந்தது. இப்போ வந்து பாசல் பிடிச்சிருக்குது. எனக்கு இது பார்த்துட்டு இந்த எப்படி எந்த எப்படி இது எல்லாமே ரெடி பண்ணி எடுக்கணும் அப்படி. வீடெல்லாம் நல்லா சூப்பராக தான் இருக்குது. ஆனால் இந்த காடெல்லாம் ரொம்ப வளர்ந்துருக்குது. அப்போது நண்பர்களே, இதுதான் எனக்கு கிடைத்த வீடு. இது வந்து இந்த வீடும் வீடோடு சேர்ந்த இடம் வந்து அஞ்சே முக்கால் சென்ட் இடம் வீடு இருக்குது. அப்புறம் அந்த ரோடுக்கு கீழ் போர்ஷனிலும் கொஞ்சம் இடம் இருக்குது. அது வந்து எல்லாருக்கும் சேர்ந்தது தான். மூணு பேர்த்துக்கும் ஷேர் பண்ண வேண்டியது. அப்போது இது இந்த மேலே இருக்குന്ന வீடும் வீடோடு சேர்ந்து அந்த அஞ்சே முக்கால் சென்ட் இடம் தான் அம்மா எனக்கு கொடுத்துருக்கு. அப்போ நண்பர்களே, அப்போது இது அது அங்கே மேலே அந்த ப்ளூ கலரில் அந்த டா இது போட்டிருக்குது.
போ.
அது வந்து நாய்க்கூடு இருக்குது. அப்புறம் கோழி கோழி வளர்த்தும், அப்புறம் வந்து பாத்ரூம் சைடில் அதெல்லாம் அங்கே இருக்குது. இது வந்து அப்புறம் கீழே வந்து வீடு, வாழை மரம் எல்லாம் வச்சுருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரோடு இந்த ரோடு ரோடில் வந்து பஸ்ஸு தவிர எல்லா வண்டிகளும் பெரிய வண்டிகள் வரைக்கும் அந்த ரோடு வழியே போகும். ரோடு சைடு. அப்புறம் வந்து இந்த மழை மழை சீசனெல்லாம் வரும்போது நம்ம இந்த ஏரியாவில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. எத்தனை மழை வந்தாலும் எங்கே எல்லாம் பிரச்சனை வந்தாலும் நம்ம இந்த சைடில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இழைப்பும் நடக்க நடக்காது இந்த ஏரியா. அந்த மாதிரி சூப்பரான ஒரு இடம் இது. வாழையெல்லாம் குலைச்சிருக்குது பாருங்கள்.
சூப்பராக வந்திருக்குது. நேந்திரப்பழம், நேந்திர நேந்திரக்காய் நினை நேந்திரக்காயோட இதை நான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா? வந்து இந்த சைடு, இந்த ரோடு சைடுக்கு கீழே சைடு தான் மூணு பேர்த்துக்கும் எங்கள் அக்கா அண்ணனும் எனக்கும் சேர்ந்த இடம். இது வந்து எனக்கு பேரெல்லாமா கொடுத்துருக்குது. இது வந்து எனக்கு வந்து சிவா அப்பாவோட கிஃப்ட்டு அப்படி தான் நினைக்கிறேன். நினைக்கிறதெல்லாம் அதுதான். சிவாப்பா தான் எனக்கு இது வந்து நான் நினச்சேன், இந்த ஐயோ பெரிய ப்ராப்ளம் ஆகுமோ அப்படி. நான் அப்போவும் அம்மா கிட்டே சொல்லியிருந்தது, அம்மா எனக்கு அதெல்லாம் நீ இது கொடுக்க வேணாம், அண்ணனே வந்திருக்க சொல்லு, அண்ணனுக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லுது. நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் எப்படின்னா என்னென்னா, நான் அங்கே இல்லாத டைமில் அண்ணா அண்ணிகளை அண்ணி எல்லாம் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு மேலே பிரச்சனை பண்ணுமோ அந்த ஒரு பயம் மட்டும்தான் எனக்கு இருந்ததே தவிர, இந்த வீடு எனக்கு கிடைக்கணும், இந்த இடம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்ததே இல்லை. சரி யாருக்கு வேணாலும் கிடைக்கட்டும், ஏன்னா அதான் சொன்னேன், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த இது ஒரு வேப்பு மரம், அது எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். சின்ன வயசில், என் சின்ன வயசாக இருக்கும்போது வந்தது அந்த வேப்ப மரம் இப்போ பெருசாகிடுச்சு பாருங்கள். இது வந்து ரோடு பைப்பு. இது வந்து நம்ம வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் முன்னாடி ஓரோ பைப்பு கொடுத்துருக்குது கவர்மெண்ட்டு. அப்போ அதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு பைப்பு வச்சுருக்கு. தண்ணி வருமோ என்னமோ தெரியல அதில். அப்போ இதுதான் பா பாருங்கள், அந்த பாசம் எல்லாம் பிடிச்சது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எப்படி செஞ்ச ஒரு வீடு இப்போ பா எப்படி பாருங்கள். அப்படி அந்த சைடு அந்த இந்த இந்த பக்கம் லெஃப்ட் சைடு அப்படி தெரியுது வந்து அது வந்து பாத்ரூம் சைடு. ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம் இருக்குது. இது வந்து ரோடு சைடோட சைடு. இது வந்து back side, back back side. இது இது வந்து ரோடு சைடோட வரும். ஃப்ரண்ட் அந்த பக்கம் இருக்குது, ஃப்ரண்ட் போர்ஷன் அங்கே இருக்குது. பார்த்தீங்களா? இந்த இந்த மாதிரி வண்டியெல்லாம் நமக்கு எவ்வளோ இந்த வண்டியெல்லாம் இந்த மோஸ்ட்லி இங்கே தான் இந்த ரோடு வழி தான் பாஸ் ஆகும். பஸ் மட்டும் வரல, மற்றபடி எல்லா வண்டியும் இந்த வழி தான் வரும். அப்போ சரி, நான் அதான் சரி உங்களை எல்லாம் காமிக்கிறதுக்காக தான் நின்று ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்ப சொல்லியிருந்தது. அப்போ அண்ணன் பையன் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கு. அப்போ ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அப்போது நண்பர்களே, கடமைகள் கரெக்டாக நம்ம செஞ்சுட்டு இருந்தால் நமக்கு அது பிரதிபலன் கடவுள் தான் கொடுக்கணும். ஓகே, அப்போது இதை தான் எங்கள் அம்மா பாவம் ரொம்ப இழைச்சி போயிருக்குது பாருங்கள். எனக்கு அது பார்த்தா சங்கடமாக இருந்தது. பாவம் தனியே அண்ணன் வந்து இடையில இடையில பார்ப்பாங்க. அண்ணன் வந்து அண்ணி கண்ட்ரோலில் இருக்கங்காட்டி அண்ணனால் இன்னும் சமாளிக்க முடியல. அண்ணனுடைய அந்த சூழ்நிலை எங்களுக்கு புரியும். ஆனால் எத்தனை பேர்த்துக்கு எந்த எந் நிறைய இடத்துல இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் அதெல்லாம் சரி வீடு, அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் என்ன சொல்கிறது.
താഴെ ചായക്കടയൊക്കെ ഉണ്ടോ?
அப்போ அம்மா இந்த அப்படியே ரவுண்ட் அடிக்கும்.
എന്താ?
இந்த இந்த ரோடுக்கு கீழே சைடில் அந்த இடம் இருக்குங்காட்டி அங்கே அதெல்லாம் போய் பார்க்கணும்.
താഴെ ചായക്കടയൊക്കെ ഉണ്ടോ? മറ്റേ ഇറക്കത്തിൽ മറ്റേ പുള്ളിയുണ്ടോ, മിലിറ്ററിക്കാരൻ?
அப்படியெல்லாம் இருக்குது.
பார்த்தீங்களா, காடு மாதிரி ஆயிடுச்சு அந்த சைடு எல்லாமே. பாரு ரோடு சைடு அம்மா அங்கே நின்றுட்டேன்.
മിലിറ്ററിക്കാരനെ താഴെ ഇറക്കത്തിൽ സംസാരിക്കില്ലേ, പാലൊക്കെ മേടിക്കത്തില്ലേ? അന്നെ ആ പയ്യനെ അൾസറൊക്കെ ഓപ്പറേഷൻ അപ്പണ്ടീസൊക്കെ റെഡിയായി.
பார்த்தீங்களா, இப்படி பார்ക്കുന്നதோட நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அந்த இடம் என்னோடய மெமரிஸ் எல்லாம் நிறைய எனக்கு வருது.
കേരളത്തിൽ മൊത്തം ആൾക്കാർ ഗൾഫിലായിരുന്നു.
நாங்கள் அந்த ஒரு கிணறு பார்த்தீங்களா, இந்த கிணறு தான் தான் எங்களை எங்களுக்கு நாங்கள் தண்ணி எடுக்கும். எப்போவுமே அது எனி டைம் அதில் தண்ணி இருக்கும். எப்போவும் எந்த ஒரு வெயில் காலத்திலும் வந்தாலும் அதில் தண் அந்த கிணத்துல தண்ணி இருக்கும்.
എവിടെ?
அதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டுங்க.
ഇവിടെ ഇത് കൊടുക്കാനുള്ള സ്ഥലമാണ്. ഇത് താഴെ ഇതില്ലേ തിരിഞ്ഞു.
அப்போது அம்மா ஏதோ பேசிட்டு நிற்கிது.
സെന്റിനെത്ര?
ஓகே, ஃபோட்டோ கிளியராக கிளியராக எடுக்கல. ஆ ஆ கரெக்டாக வந்துச்சு. ஓகே நண்பர்களே, அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள்.
എഴുതോ?
ஓகே, எல்லாம் காட் கிஃப்ட்ஸு. ஓகே நண்பர்களே.